அனைவருக்கும் வணக்கம். yourastrology.co.in உங்களை அன்புடன் வரவேற்கிறது. போற்றி ஓம் நம சிவாயம். என்னானுடைய சிவனே போற்றி, என் ஆட்டவருக்கும் இறைவா போற்றி, போற்றி ஓம் நம சிவாயம். இன்று நம்ம பார்க்க போகிற தலைப்பு அஸ்வினி நட்சத்திரத்தை பற்றி. அஸ்வினி நட்சத்திரம் மேஷ ராசியில் இருக்கிறது. இவரோட அதிபதி கேது பகவான். இந்த நட்சத்திரத்தில் யார் உச்சமாகிறார்னு பார்த்தீங்கன்னா சூரிய பகவான் உச்சமாகிறார். சூரிய பகவான் யாருக்கு உகந்தவர் அப்படின்னா சிவபெருமானுக்கு உகந்தவர். அதனால் இன்று போய் சிவபெருமானை தரிசனம் செய்ய உங்களுக்கு அரசு சம்பந்தமான ஆதாயங்கள் கிடைக்கும். அரசு வேலைக்காக வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கோம், கண்டிப்பாக கிடைக்கும். அரசியல் ஆதாயம், அரசு பதவி உயர்வு, அதே போல் அரசியல் ரீதியாக பதவி இருக்கணும்னு ஆசைப்பட்டவங்க எல்லா பேர்த்துக்கும் இன்றைக்கி சிவபெருமானை தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக கிடைக்கும். இது இன்று அஸ்வினி நட்சத்திரத்தன்று சிவபெருமானை அபிஷேகம் செய்வது, அவருக்கு அபிஷேகம் செய்வதற்கும் அதுக்கப்புறம் அர்ச்சனை செய்யலாம், அல்லது ஒரு சிறு விளக்காவது ஏற்றலாம். என்று போய் விளக்கு ஏற்றி வருவது மிகப்பெரிய உச்சிதம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா police, IAS, IPS, TNPSC, government exam, government job எந்த எக்ஸாமுக்காக எழுதினாலும் பரவாயில்ல. அதே போல் bank exam, இந்த மாதிரி நிரந்தரமான வேலை, அரசு ஆதாயம் உள்ள வேலை, இப்படி வேலைக்காக எக்ஸாம் எழுதுகிறவங்க அனைவரும் இன்று போய் இன்றைக்கு அஸ்வினி நட்சத்திரத்தை அன்று போய் சிவபெருமானை தரிசனம் பண்ணுவது முக்கியம். இன்று தரிசனம் பண்ணால் கண்டிப்பாக அவங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் நிச்சயம் உண்டு. இன்று போய் அவங்க பேரில் அர்ச்சனை பண்ணாலே போதும். உங்கள் எப்பயுமே மாதம் மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தில் போய் உங்கள் பேருக்கு அர்ச்சனையோ சிறு விளக்கோ ஏற்றி வர, சிவபெருமானுக்கு ஏற்றி வர உங்களுக்கு கவர்மெண்ட் ஜாப் கண்டிப்பாக கிடைக்கும். இது உறுதி. அடுத்ததாக அரசியல் பதவி கிடைக்க, இப்போ கவர்மெண்ட்டு ஜாப் ஓரியன்டாக இருக்கவங்களாம் அவங்களாம் அடுத்த விஷயம். அரசியல் பதவி, இந்த கட்சியில் இருக்கிறவங்க இந்த பதவி வேணும், ஆட்சி பிடிக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்க இன்று போய், அதாவது ஒவ்வொரு மாதம் வரக்கூடிய அஸ்வினி நட்சத்திரத்தன்று திருவண்ணாமலைக்கு கிரிவலம் வர வேண்டும். கிரிவலம் ஓம் நம சிவாயன்னு சொல்லிக்கிட்டே கிரிவலம் வர வேண்டும். அதே போல் பார்த்திங்கன்னா இது ஒரு மாதம் செய்யக்கூடாது, 6 மாதம் தொடர்ந்து பண்ண வேண்டும். இப்போ ஒரு மாதம் விட்டு போயிடுச்சுனாலும் பரவாயில்ல, திரும்பி தொடர்ந்து 6 மாதம் பண்ணுங்கள். 6 மாதம் தொடர்ந்து திருவண்ணாமலையை போய் கிரிவலம் வர உங்களுக்கு பதவி நிச்சயம். அரசியலில் முன்னேற்றம் உண்டு. அரசியலில் உங்களுக்கு ஒரு பதவி நிச்சயம் உண்டு. உங்களுக்கு தேவையான பதவி தேடி வரும். இது கண்டிப்பாக சிவபெருமானை வழிபட உங்களுக்கு நிச்சயம் கிடைக்கும். அனைவருக்கும் நினைத்த மாதிரி வேலை பதவிகள் கிடைக்க வாழ்த்துக்களை கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.